வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமயம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற மாதிரி ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக மணத்தக்காளி கீரை கூட்டோ பொரியலோ செஞ்சோம்னா அந்த காம்பெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் அந்த காம்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வேக வச்சு ஒரு அருமையான வேக வச்ச தண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது வாய்ப்புண், குடல் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரியாகும். நீர்க்கடுப்பு, நீர் சிறுநீர் சம்மந்தமான இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் இந்த தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது சரியாகும். அது கூட இல்லாமல் இருமல், காய்ச்சல், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுனாலும் இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஸோ வாங்க இந்த மணத்தக்காளி கீரை தண்டு வேக வச்ச தண்ணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையில் வர அந்த காம்பு இருக்கும் இல்லையா, அந்த காம்பு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், சின்ன சின்னதாக அந்த க மணத்தக்காளி அந்த காயும் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். மணத்தக்காளி கீரை ஏதாவது கூட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காம்புகளை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வேக விட்டு நம்ம அந்த சாறு குடிக்கும்போது வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆறும். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சீரகத்தூள். நான் வந்து சீரகத்தூளாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சீரகத்தூள் இல்லைன்னா சும்மா ஒரு நாலஞ்சு சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் போல். இப்போ இதில் முக்கியமான பொருள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்ச மஞ்சத்தூள். கடையில் வாங்குகிற மஞ்சத்தூள் வந்து பயன்படுத்த வேணாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. ரொம்ப வத்த விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். அந்த மீடியமான ஃப்ளேமில் அந்த சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். இது வந்து நம்ம ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கோம். ஒரு டம்ளராக கொஞ்சம் வத்தட்டும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுவும் வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சிம்மில் விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். வயிற்றில் உள்ள புண்ணு மட்டும் இல்லை, தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் உங்கள் உணவு குழாயில் எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். அல்சருக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.